ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. வருகின்ற மார்கழி பதினேழாம் தேதி பிறக்கும் இந்த புத்தாண்டில் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனைகள் காத்திருக்கு. உங்க வாழ்க்கையில் தலைகீழான மாற்றங்களை தரப்போகும் இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் அமர்ந்து பலன் தரப்போகுது அப்படின்னு முதல்ல பார்க்கலாங்க. சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் நின்று உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கத்தை கொடுக்கிறாரு. குரு பகவான் ஆண்டின் சில மாதங்கள் மூன்றாம் வீட்டிலும் பிறகு நான்காம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய போறாரு. ராகு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டிலும் கேது பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலும் நின்று பலன்களை தர இருக்கிறாங்க. இந்த கிரக அமைப்புகள் மேசராசிக்காரர்கள் அல்லது மேச லக்னக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகளையும் சவால்களையும் தரப்போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசிக்காரர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்குங்க. உங்களுக்கு திருமணம் கைகூடாமல் இருந்தால் இந்த வருடம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டுங்க. சிலருக்கு இரண்டாவது குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதரர்களிடம் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அவர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் தொலைதூர பயணங்கள் சென்று மனமகிழும் யோகங்களும் உண்டாகும். வேலை தேடுறவங்களுக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு பதவி உயர்வுடன் கூடிய விரும்பிய இடமாற்றம் கிடைக்குங்க. கடந்த ஒரு வருடமா தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். மனதில் இருந்த நீண்ட நாள் கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்குங்க. புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். தொழிலில் லாபம் கிடைக்கும். தைரியமா வியாபாரம் செய்யலாம். உங்களுக்கு நிரந்தர பணவரவு கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பத்திரிகை, கட்டுரை துறையில் இருப்பவர்களுக்கு இது மிக சிறந்த காலமாக இருக்குங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு இந்த ஆண்டு நிறைவேறும். நீங்க புதிய சொத்துக்கள் வாங்கினா பத்திரம் அனைத்தையும் கவனமாக பரிசீலனை செய்து வாங்குவது நல்லது. பத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்களிலும் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை எளிதாக கடக்கலாங்க. புதிய வண்டி, வீட்டு உபகரணங்கள் வாங்கும் யோகம் இருக்கு. அதே மாதிரி உங்க வீட்டுல நகை சேரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் நீங்கள் தினமும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. அடிவயிறு, கால், பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழிவு பாதை பாதிப்புகள், சுகர் தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமா இருக்கணுங்க. சுகர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள்ல கட்டுப்பாடோட இருக்கணும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் வந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சோம்பல் அதிகமா இருக்குங்க. செல்போன் பயன்பாட்டை குறைப்பது நல்லது. மே மாதத்திற்கு பிறகு ஒரு சிறிய கண்டத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்க வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுங்க. மரண பயங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக நிறைய நல்ல காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குங்க. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. தூக்கமின்மை இருந்தா மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ஆன்மீகத்தில் அனுகூலம் ஏற்படும். முடிந்தா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சனியோட தாக்கத்தை குறைக்குங்க. உங்களோட நம்பிக்கை உங்களை வழிநடத்தும். அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.